ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்கோ என்னோட வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலும் எனக்குமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேத்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீனும் கார்த்திகாவும் சண்டை போடாமல் இப்படி நல்லாவே இருங்க, இதை கண்டினியூ பண்ணுங்கள், என்றைக்கும் சண்டை போட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானும் அக்காவும் அதிகமாக சண்டை போட்டுக்க மாட்டோம். அதிகமாக அக்காவும் நானும் பேசிக்க மாட்டோம். எப்போனாவது ஒன் டைம் தான் கால் பண்ணி பேசிக்குவோம். மற்றபடி அதிகமாக நாங்கள் பேசிக்க மாட்டோம். ஏதாவது அர்ஜென்ட்டாக வேணும், இது வேணும் அந்த மாதிரி சொன்னால் அக்கா கிட்ட நான் கால் பண்ணி பேசுவோம். அதே மாதிரி அக்காவும் எனக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் இது வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றும் பண்ணதில்லை. ஆனால் அவங்க எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. அந்த விஷயத்தில் நல்லா குறை சொல்ல முடியாது அவங்கள. அதுக்கப்புறம் பாப்பாவை பத்திரமா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பாப்பாவை நல்லா தான் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது பாப்பாவை வச்சுட்டு தனியாக இது பண்ணுறது. அப்புறம் நம்ம தனியாக இருக்க பழகிக்கணும் தானே. எனி டைம் ஹஸ்பண்ட் கூடயே இருந்தால் அதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளும் கொஞ்சம் வேலை பார்க்க இதாகணும், அவருமே கொஞ்சம் வேலை பார்க்க ஃப்ரீயாக மைண்டை விடணும். அவருமே கால் பண்ணி சொல்லியிருந்தார், பாப்பா பத்திரமா பார்த்துக்க, எப்படி தனியாக இருக்க உனக்கு இதாக இருக்கா கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதான் நான் சொன்னேன், தனியாக இருக்கப்ப நானாக கற்றுக்கணும், இதுக்கப்புறம் தான் கற்றுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் தனியாக இருக்க கற்றுக்கணும். லைஃப் ஃபுல்லாக உங்கள் கூடவே எதுவும் பண்ண முடியாதுல்ல, நீங்களும் வேலைக்கு போகணும், நானும் வேலைக்கு போகணும். இந்த மாதிரி பாப்பாவும் தனியாக இருக்கிறது கற்றுக் கொடுக்கணும் அவளுக்கும். அப்பா அம்மா நினைக்கணும், இருந்தாலும் அப்பா அம்மா கஷ்டத்தை புரிஞ்சு அவளும் கொஞ்சம் தனியாக இருக்கலாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவரும் பார்க்கலாம் அப்படின்னாரு. எங்களோட ட்ரீமே பெரிய என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டி முடிக்கணும். ஏன்னா ரொம்ப இப்போல்லாம் என்னோடய கொழுந்தனாருக்கு என்னோடய வீட்டுக்காருக்கெல்லாம் மாமனாருக்கெல்லாம் சண்டை போட்டப்பெல்லாம் ஒரு மாதிரி பேசிட்டாங்க. என்ன தமிழ் பொண்ணை கூட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசினாங்களா, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எப்படி நீ வீடு கட்டி முடிப்ப? ஆனால் அந்த வீடு வந்து 2 பேருக்குமே தான் அந்த வீடு. ஒரு சண்டையால் அப்போ சொல்லி காட்டினாங்க. இப்போ வந்து நாங்கள் எதுக்கு வீடு கட்டாமல் இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காண்டி வீடு கட்டாமல் இருக்கிறோம். சில பேர் நம்புவாங்க, சில பேர் நம்பாமல் இருக்க மாட்டாங்க. இதை நம்பி தான் ஆகணும். அதனால் கொஞ்சம் வீடு கட்ட நாங்கள் முன்னாடி வருஷமும் மெட்டல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, ஜல்லிலாம் வச்சு. அப்பயே வீடு கட்டலான்னு தான் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். மேலே இது பண்ணுறதுக்கெல்லாம் வாங்கி வச்சு இப்போ கூட நான் வாங்கி வச்சிருக்க ஜல்லிலாம் பாருங்கள், அங்கே தான் உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம். இது வாங்கி வச்ச டைமில் டக்குன்னு மாமனாருக்கு உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த ரொம்ப மாமனாருக்கு உடம்பு சரியாமல் இருந்துச்சு, மாமியாருக்கு உடம்பு மாற்றி மாற்றி இந்த மாதிரி வந்துக்கிட்டே அந்த என் வீட்டுக்காரர் முன்னாடிலாம் பார்த்துருப்பீங்க, மஞ்சக்காமாலை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்தப்ப இந்த மாதிரி சொன்னாங்க, இப்போதைக்கு வீடு கட்ட வேணாம், ஒரு 2 வருஷம் போகுதும், 2 வருஷம் போனதுக்கப்புறம் வீடு கட்டினா உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வீடு அப்படியே இருக்கிறாங்கன்னு கட்டாமல் வச்சுருக்கோமே. அதுக்கப்புறம் என்னை விட்டுட்டு அவர் எங்கேயும் போக முடியாது. அதுக்கப்புறம் நான் மாசமாக இருந்தால் ஒரு பாப்பா வந்துட்டா, அப்புறம் என்னை விட்டு கொஞ்சம் போக முடியாமல் இருந்துச்சு. ஒரு மாதிரி ரொம்ப பேசிட்டாங்க. என்னெல்லாம் நான் இவங்களாம் இப்படி பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி நினச்சேன். என் கொழுந்தனார்லாம் நிறைய பேசிட்டாரு.
மறக்கவே மாட்டேன் அவர் பேசின பேச்செல்லாம். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் நல்லா என்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு இருப்பார். கம்பெனி ஒரே கம்பெனி நாங்கள் வேலை பார்த்தோம். நல்லா ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ரெண்ட்லியாக பேசுவார். அண்ணி அண்ணி அப்படின்னு சொல்லி நல்லா பேசுவார். வீட்டில் வந்து நல்லா ஃபோன் பேசல இதெல்லாம் பண்ணுவார். கல்யாணம் ஆனோடனே எல்லாம் மாறிடுவாங்களா அந்த மாதிரி தான் சொல்லி இவரும் மாறிட்டார் போல இருக்கு. ஆனால் ரொம்ப பேசிட்டார். அவர் பேச நான் மறக்கவே மாட்டோம். நிறைய பேர் கேட்குறீங்க, உங்கள் கொழுந்தனாரை காமிங்க, அவங்கள காமிங்க, உங்களை காமிங்கன்னு சொல்கிறேன். அவங்களாம் வேண்டாம், அவங்க வீட்டு பிரச்சனை வீட்டோட போதும், நமக்கு தேவையில்லாத எல்லாமே. அவங்களும் எனக்கு வீடியோ காட்டல, அவங்களும் என்னால் வீடியோ காட்ட முடியல, எனக்கு வேண்டாம், அவங்க என் வீடியோக்குள்ளே வர தேவையில்ல நான் சொல்லிட்டு அவங்க கிட்ட காமிக்க மாட்டேறேன். அவங்க வேண்டாம், அவங்க அவங்க வழியில் அவங்க போதும், நம்ம வழியில் நம்ம போதும். இதுவுமே சொல்லியிருந்தாங்களே, என்னை யூடியூப் பண்ணுற இல்லை உனக்கு காசு வந்துருமா, இது பண்ணிடுமா, ஒன்றுலாம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்லாம் ஒரு நிறைய பேசிட்டாங்க. அதான் வீட்டு பிரச்சனை வீட்டோட போதும், அதை பற்றி நம்ம பேச தேவையில்ல, அதை பற்றி வேண்டாம் விட்டுருங்க. நான் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட குட்டி வீடு. இப்போ நாங்கள் கூரை வீட்டில் தான் இருக்கிறோம். அதோட எங்களுக்கும் ரூம் இருக்குது. இந்த குட்டி வீடு அவங்கள்ட்ட அவங்களுக்கு காமிக்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடு பார்க்கலான்னு சொல்லியிருந்தால இப்போ வாங்க நம்ம ரோட்லேருந்து வீடு ஷார்ட் பண்ணலாம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்ககிட்ட நான் காமிக்கிறேன், வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வந்து ரொம்ப மழை பெஞ்சுது, இன்றைக்கி அதுக்கு ஆப்போசிட்டே ரொம்ப வெயில் அடிக்குது. போகலாம் வாங்க, பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். ரைடைன்னு சொல்லுவாங்க. மெயின் ரோட்டு நம்ம வீடு, மெயின் ரோடு இதான் நம்ம வீடு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே நமக்கு அடிக்கிற தண்ணி பைப்பு இருக்கும். இங்கே தான் நம்ம குடிக்கிற தண்ணி எடுத்துருப்போம். இது வந்து ஊருக்குள்ளே போகிற ரோடு. நேராக போவோம்னா இந்த சின்ன சைடு எல்லாமே வீடு தான் இருக்கும். இங்கே ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்தில் லைன் போகுதா மேலே, அதுக்காண்டி மரத்தை எல்லாம் கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி இந்த இடம் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் வயல் வெளியாக, வீட்டில் யாருமே இல்லை, எல்லாம் வயல் வேலைக்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இதான் வந்து நம்ம வீட்டு கேட்டுன்னு சொல்ல முடியாது, மர கேட்டு. இதான் போகிற வழி. இந்த மரம்லாம் நான் ஆடு சாப்பிட்றதுக்காண்டி எடுத்துட்டு வந்து போட்டு ஆடு சாப்பிட்ருச்சு. இந்த வீட்டை வந்து நான் கட்டிக்கிட்டு இருக்கோம், இன்னும் கட்டி முடிக்கல. கொஞ்சம் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கொஞ்சம் இதால் அப்படி இருக்குது. அது அப்படியே இருக்குது. உங்ககிட்ட முன்னாடி வீடியோலாம் காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு கேட் இருக்குது. இந்த கேட்டுக்கும் போதே ஆட்டோ போகிறதுக்காண்டி இந்த கேட்டு, அது அப்படி இருக்குது இந்த கேட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய் மரம். இந்த வாட்டி நிறையா காய்ச்சிருக்கு நார்த்தங்காய், ரொம்ப நிறையாவே காய்ச்சிருக்கு. இங்கே தான் உட்காந்து நான் ஃபோன் நோண்டுவேன், இங்கே உட்காந்து நோண்டுவேன். கொஞ்சம் இங்கே நல்லா டவர் கிடைக்கும் அதுக்காண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா மிஷினு, என்ன மிஷின் பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஓட்டுவாங்களா, கை வண்டின்னு சொல்லுவாங்களா அந்த மிஷினு. அங்கே ஒன்று கவர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து ரைஸ் மில்லு, அரிசி க்ளீன் பண்ணுவோம்ல அந்த இது. இப்போ எதுக்கு மூடி வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் ஃபிட் பண்ணியிருந்தோம். இது வயலுக்கு எடுத்து போடல, அதனால் நாங்கள் மூடி வச்சுருக்கோம் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. வீடுங்களாம் நான் கூட்டவே இல்லை, பாப்பா அழுதுகிட்டு இருந்தா, அதனால எதுவுமே நான் கூட்டவே இல்லை. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சைடெலாம் காமிச்சிடுறேன் வாங்க உங்களுக்கு. இந்த இடத்துல முன்னாடி பார்த்துருப்பீங்க, இங்கே தான் சாப்பாடு பண்ணுற இடம். இதான் இங்கே தான் விறகடுப்பில் சாப்பாடு பண்ணுறது. இந்த விறகு எல்லாமே நான் தான் போயிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து உடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன் அந்த சைடில். ஏன்னா அந்த சைடில் மழை பெஞ்சாலும் இங்கே கரெக்டாக இருக்குல்ல, அதுக்காண்டி இங்கே வச்சுருக்கேன்.
வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. இது வந்து திண்ணை ஸ்ட்ரைட்டாக. நான் வந்து காலையில் வீடியோ எடுத்தோம்ல, காலையில் வந்து கரண்ட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் உள்ளே இருட்டில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கரண்ட்டு வரவே இல்லை. அதனால தான் காலையிலே வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஈவினிங் டைம் தான் வீடியோ அப்லோட் பண்ணோம். இப்போ நான் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். வீடை உங்கள்கிட்ட நான் சுற்றி காட்டுறேன். நம்மளோட சின்ன குட்டி வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சைடில் வந்து ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய ட்ரெஸ்ஸு, வீட்டுக்கார ட்ரெஸ்ஸு, அது எல்லாமே இந்த சைடில் ஒரு மாதிரி கம்பி மாதிரி வச்சு ஆணி வச்சு அடித்து இந்த சைடில் பாருங்கள், ட்ரெஸ் எல்லாமே சாரி எல்லாமே இது பண்ணி வச்சுருக்கேன். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் எல்லாமே மடித்து ஒரு பெட்டி மாதிரி இருக்கும். அந்த பெட்டியில் பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுருக்கோம். இங்கெல்லாம் கொஞ்சம் பேக் இருக்குது. இந்த பேக் ஃபுல்லாக பாப்பா ட்ரெஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வெஜிடபிள் வைக்கிற இது, பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் இந்த சப்பாத்தி மாவு எல்லாம் வாங்கி வச்சதோடு அப்படியே எனக்கு சாப்பிட இன்ட்ரெஸ்ட்டே வர மாட்டேதுனால அப்படியே வச்சாச்சு. இது காய்கறி கூட தான் பேர், ஆனால் நான் ஏதோ போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். பாப்பாவோட கொலுசு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் நான் எங்கே போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அவங்க அத்தை கொடுத்த கொலுசு வெள்ளி கொலுசு தான், கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் எப்படி போட்டு வச்சுக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பக்கெட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி இருக்குது. இது வந்து பச்சை அரிசி. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற வந்து வீட்டுக்காரர் கொடுத்த அரிசி. வீட்டுக்குள்ளே ஒரு அடுப்பு இருக்குல்ல, இந்த அடுப்பை ஃபஸ்ட்டு உடச்சிட்டு ஒரு மாதிரி ஸ்டாண்டு மாதிரி பண்ண போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தானே கேஸ் வச்சுருக்கோம். அந்த கேஸ் எடுத்து அந்த சைடில் வச்சுட்டு இது பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் நான் சமைக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து தின்ன முன்னாடி சாப்பாடு வச்சுருந்தோம்ல அந்த ரூம் தான் இப்போ நாங்கள் இருக்கிற ரூமு. இன்னொரு ரூமில் வந்து அந்த ரூம் லைட் எரியுது பார்த்தீங்களா, அந்த ரூமில் வந்து கொழுந்தனார் அவங்க இருக்காங்க. இது வந்து செவுரு இல்லை, அப்படியே இது மட்டும்தான் ஒரு கேப் மட்டும் தான். இந்தாண்ட இந்தாண்ட இது மட்டும்தான், ஃபுல்லாக கவர் பண்ணல. அங்கே வந்து கொழுந்தனாருங்க அவங்க பொண்டாட்டி அவங்க இருக்காங்க. இந்த ரூமில் நாங்கள் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது மசாலா ஐட்டங்கள் எல்லாமே, மிளகாய் பொடி, மஞ்சள் தூள், துவரம் பருப்பு, எண்ணெய், மசாலா ஐட்டம் இது எல்லாமே இருக்குது. இந்த பக்கெட்டில் வந்து ஒரு மாதிரி டப்பாலாம் வச்சுருக்கோம். உள்ள இங்கே ஒரு டப்பா எடுத்து வருவாங்க, அவங்ககிட்ட கொடுத்தா காசு தருவாங்க, அதுக்காண்டி வச்சுருக்கோம். இந்த பேக்கில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஃபீடிங் பாட்டிலாம். பாப்பாவுக்கு நான் ஃபீட் பண்ணலை மாட்டுப்பால்லாம், இருந்தாலும் வாங்கி வச்சுருக்கேன். அவங்க அத்தை வாங்கி கொடுத்தாங்க இது எல்லாமே. அதுக்கப்புறம் பாப்பாவோட மெடிசன் தான் இதில் அதிகமாக இருக்கும். இந்த கவரில் வந்து நான் பாப்பா மெடிசன்லாம் போட்டு வச்சுருக்கோம். மெடிசன்லாம் இது இல்லை, ஹாஸ்பிட்டலில் கொடுத்தப்ப மெடிசன் இது எல்லாமே, அவளோட மெடிசன் தான் எல்லாமே இதில் இருக்கும். பால் டப்பா வந்து பாப்பாவுக்கு நானும் பால் டப்பாவில் ஃபீட் பண்ணல, இருந்தாலுமே எடுத்து வச்சுருக்கேன். இது கூட இங்கே மாட்டி வச்சுருக்கேன், மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி. ஏதாவது ஓப்பன் பண்ணிட்டேன் போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இதுக்குள்ள போட்டு வச்சிடலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தண்ணி குடம், தண்ணி இப்போ நான் குடிச்சிட்டு தண்ணி மூடாமல் வச்சுட்டு இப்போ தண்ணி எடுத்துகிட்டு வந்தால் மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் குட்டி ஃபேனு நமக்கு, அந்த குட்டி ஃபேனு இங்கே வந்து லைன் இங்கே ஃபேன் சுவிட்ச் மாதிரி ரெண்டு சுவிட்ச் இருக்கும். இங்கே சார்ஜர் போட்டுப்போம், எல்லாமே இங்கேயே பண்ணிப்போம். ஏன்னா அங்கே நான் போகிறதில்ல, சண்டை போடுறதுலேருந்து அங்கே நம்ம போகிறதில்ல. இதான் நம்மளுடைய குட்டி வீடு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்களோட குட்டி வீடு, நானும் சிவன்யா இருக்கிற குட்டி வீடு இது. அவ்வளோதான், அவ்வளோதான் ரூம். சரி வாங்க, இந்த சைட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பின்னாடி போய் கட்டுறேன்.
ஃபஸ்ட்டு செப்பல் போட்டுக்கலாம். இந்த ரூம் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்தோம். இப்போ இதான் ஆயிடுச்சு, அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஒரு ரூம் இருக்குது. இதுக்குள்ளே மாமனார் மாமியார் இருக்கிறாங்க. அங்கே போவேன் நான், லைட் இல்லை, சுத்தமாக தெரியாது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து மாடு கட்டி போடுற இடம். இங்கே தான் மாடெல்லாம் கட்டி போட்டு வச்சுருக்கோம் நம்ம. மாடு இப்போ இல்லை, வெளில சாப்பிட போயிருக்காங்க எல்லாம். அதுக்கப்புறம் மழை வந்து ஒரு மாதிரி நல்லாவே இல்லை. அங்கே பாருங்கள், மாடு எல்லாமே அங்கே கட்டி போட்டு வச்சுருக்கோம். அங்கே இருக்க மாடு ஒழுங்காகவே க்ளீன் பண்ணல. ஏன்னா எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் மழை பெய்யுதா, அந்த வந்து சத்தம் எல்லாமே கீழே விழுந்து இதாக ஆயிடுச்சு சொல்லிட்டு ஒழுங்காகவே க்ளீன் பண்ணுறதே இல்லை. இது வந்து மண் செவுரு, மண் அதுக்கப்புறம் மூலிங்கல் இது இருக்குல்ல, அது வச்சு பண்ண செவுரு இது. மாமியாராக பண்ணாங்க இது எல்லாமே. அதுக்கப்புறம் சைடில் விறகுலாம் வச்சுருக்காங்க. இது நான் வைக்கல விறகு, அவங்க என்னோடய கொழுந்தனார் பொண்டாட்டி இருக்காங்களா, என்னோடய தங்கச்சி, அவங்க வச்சுருக்காங்க. இது எல்லாமே அந்த சைடு இந்த கம்பி எல்லாமே இங்கே எடுத்து வச்சுட்டு இது பின்னாடி சைடு கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அதனால மழை வந்து இது மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடில் ஒரு வழி இருக்குது. இந்த சைடு அப்படியே வயலுக்கு போகிற வழி தான். மாடு கட்டி போடுறதுக்கு எல்லாமே இந்த சைடு ஒரு கேட்டு மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். அங்கே பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த சைடு ஃபுல்லாக ஃபுல்லாக பசுமையாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மாங்காய் மரம் இங்கே தான் நான் அதிகமாக வீடியோ எடுத்து பேசுவேன். ஏன்னா இங்கே கொஞ்சம் டவர் நல்லா கிடைக்கும், கிளியராகவும் இருக்கும். அதுக்காண்டி அதிகமாக இங்கே தான் நான் வீடியோ எடுக்க வருவேன். அதுக்கப்புறம் எதுவுமே க்ளீன் பண்ணல, கொஞ்சம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இதாக தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா மழை வந்து நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் மழை வந்து பில்லு வருதுல்ல, அதுக்காண்டி நாங்கள் க்ளீன் பண்ணவே இல்லை. இது வந்து கோவில். கோவில் வந்து நாங்கள் பூஜை பண்ணக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மாமனார் இருக்கார்ல, அவங்களோட அக்கா பையனுக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு. அந்த கோயில் அந்த ஃபங்க்ஷன் வந்து நாளைக்கு தான். அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சால் தான் நாங்கள் கோயில் பூஜை பண்ணணும். அதுக்காண்டி நாங்கள் பூஜை பண்ணலை. அங்கே பார்த்தீங்கன்னா அது நம்ம வந்து கோலம் மழை பெய்ய ஆரம்பிக்குது. என்னோடய மாமனார் அந்த சைடில் வராருங்க பார்த்தா, ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தெரியுமா என்னன்னு தெரில. மாடு அங்கே இருக்குது, தெரியுதா நினைக்கிறோம். ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு வர்றாரு பார்த்தா மாமனார். மாடு கட்டி போட்டிருந்தோமா, மாடு மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு மாடை அவுத்துட்டு வர்றாரு மாமனார். இந்த வீடு ஏன் நாங்கள் இன்னும் ஃபினிஷிங் பண்ணி முடிக்கலன்னா, ஒரு வருஷத்துக்கு வந்து நேரம் சரியில்லை, இப்போ வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காண்டி அது அப்படியே இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருக்கீங்க, எப்போ தான் வீடு கட்டி முடிப்பீங்கன்னுட்டு. இன்னும் மேலே இது பண்ணணும், அது வந்து ஒரு வருஷத்துக்கு நேரம் சரியில்லை, வீட்டுக்குள்ளே கையை வச்சா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அப்படியே நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். அதுக்காண்டி தான். இது வந்து மேலே சொர்க்கா செடின்னு சொல்லுவோம்ல, அது வந்து வீட்டு மேலே ஏறுற மாதிரி இது பண்ணி வச்சுருக்காங்க. இவ்வளோ தான் நம்ம வீடு. அது பெரிய வீடு நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் நல்லாவே இல்லை. முன்னாடி க்ளீன் பண்ணிட்டு நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். நம்ம வீட்டு ஆடு எல்லாம் வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் கட்டி போடணும். இப்போ இவங்க எல்லாருமே கட்டி போட்டுற வேண்டியதான் ஆடு எல்லாத்தையும். பாப்பாவை பக்கத்து வீட்டு தம்பி தூக்கிட்டு வரான் பாருங்கள், எப்படி தூக்கிட்டு வரான் பாருங்க அவனை.
ବଲକି ଦୋର ତାକୁ ପଡ଼ିଛି ପଲା। எங்கே போயிட்டு வந்த? ஆ, எங்கே போன? எங்கே போயிட்டு வர? ஆ, எங்கே போன? ஆ? என்னோட குட்டி வீடை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானும் பாப்பா ஹஸ்பண்ட் 3 பேர் இருக்கிற ரூம் மாதிரி தான் வீடு. அது எங்கள் குட்டி வீடு. எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் அந்த வீடு. அதோடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கூரை வீட்டில் இருக்கிறது ரொம்ப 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 கூரை வீட்டில் பிடிக்கும். ஒரு மாதிரி குளிராகவும் இருக்கும், ஒரு மாதிரி ஹீட்டாகவும் இருக்கும், ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம பிறந்து வந்தது எல்லாமே கூரை வீடு தானே. இதுக்கப்புறம் தானே படிப்பு எடுத்துன்னு ஏறி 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 வந்தோம். எல்லாமே எடுத்தோன்னே யாரும் கோபுரத்துக்கு போயிட மாட்டாங்கல்ல. அதனால் எனக்கு கூரை வீடுனா ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சின்ன வயசுல கூட கூரை வீட்டில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீடு வந்து அதுக்கப்புறம் எங்கள் வீடு நாங்கள் கட்ட ஆரம்பித்தோம். அதனால் எனக்கு கூரை வீட்டில் இருக்கிறது ரொம்ப பிடிக்குமே. எல்லாருக்குமே கூரை வீடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கும் பிடிக்காமலாம் இருக்காது. பாப்பா வந்து நான் தூங்க வச்சுட்டேன். மதியம் வந்து ஒரு காலையில வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் கரண்ட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் கரண்ட் வரல. ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக இருட்டலாக இருந்துச்சு. சும்மாவே லைட்டு வெளிச்சம் அதிகமாக தெரியாது. இப்போ கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் உங்கள்கிட்ட இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுக்கல. இப்போ ஈவினிங் டைம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மூஞ்சி கையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு 12 மணிக்கு இல்லைனா 2 மணிக்கு தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பா கொஞ்சம் தூங்க வச்சுட்டு கொஞ்சம் விளாட பண்ணிட்டு இப்போ பால் கொடுத்து இப்போ தூங்க வச்சுருக்கோம். இப்போ தூங்கிட்டு இருக்கோம். உங்ககிட்ட நான் இன்னொன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். பாப்பாவுக்கு வந்து இப்போ வந்து எத்தனை மாதம்? 5 மாதம் ஆகுது, 5.5 மாதம் ஆகுது. 6 மாதம் இன்னும் வரல, 5.5 மாதம் ஆகுது கரெக்டாக. பாப்பாவுக்கு வந்து பிஸ்கெட்லாம் கொடுக்கலாமான்னு தெரியல எனக்கு. நான் என்னோடய அம்மாட்ட கேட்டேன். என்னோட அம்மா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இங்கே கேட்டால் இங்கேயும் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், பாப்பாக்கெலாம் பிஸ்கெட் கொடுக்கலாமா கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாப்பாவுக்கு 6 மாதத்துலேருந்து என்னென்ன சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பாப்பாவுக்கு ஒன்று ஒன்றா இதுக்கப்புறம் காசு பிரச்சனை கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் அவர் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டார்ல வெளில. அதுக்கப்புறம் கொஞ்சம் பாப்பாக்காண்டின்னு பார்த்தா எல்லாமே தான் ஆகிடுமே. அதுக்காண்டி நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச பாப்பாவுக்கு என்னென்ன சாப்பிட கொடுக்குறது ஃபுட்டு எல்லாமே எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். நான் பாப்பாவுக்கு அதுக்கப்புறம் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பாப்பா பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.